இல்லைங்க,
இது என்ன ஒரு திருவிழாமா?
இது திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டியில் இருக்கிற கிராமத்து தேவதை திருவிழா.
சரிம்மா. இந்த இந்த கோயில்ல என்ன சாமியை வழிபடுறாங்கம்மா?
எல்லையம்மன்னு ஒவ்வொரு தெருவுக்கு ஒரு நாற்பது ஐம்பது குடும்பம் இருக்கும். அவங்க தனித்தனியாக இதை கும்பிடுவாங்க.
இது வருஷம் வருஷம் நடக்குமா?
தை மாசத்துல செய்வாங்க.
சரிம்மா. நாங்க வரும்போது பார்த்தோம், ஒரு ஒரு தெருவுலயும் ஒரு கூரை மாதிரி போட்டிருக்காங்க.
அந்தாம்மா அந்தந்த தெருவுக்கு ஒரு நாற்பது குடும்பம் ஐம்பது குடும்பம்னு இருக்கும். அவங்க தனித்தனியாக அந்த அந்தந்த எல்லைக்கு இருக்கிற சாமியை கும்பிடுவாங்க.
இங்க இந்த சா எந்த சாமிமா இங்க முக்கியமா வழிபடுறாங்க?
எல்லையம்மன் அதுக்கு பேரு எல்லை மாரியம்மன். எல்லை மாரியம்மன்.
இந்த திருவிழால என்னம்மா ரொம்ப ஸ்பெஷல்?
எனக்கு அஞ்சு தலைமுறைக்கு முதல்ல இருந்து இந்த திருவிழா செஞ்சுட்டு இருக்கிறாங்க வருஷா வருஷம். இதுல ஸ்பெஷல் என்னன்னா, சொல்லி கும்பிடுவாங்க, மழை ம நிறைய நல்லா வரணும், தொழில் நல்லா நடக்கணும், வேண்டது கிடைக்கணுங்கிறதுக்காக அந்தந்த தெருவில் இருக்கிற இப்ப நம்ம அம்மா அப்பாவுக்கு எப்படி கேட்குறோமோ ஒரு அது மாதிரி இவங்க அம்மா அப்பா அந்தந்த தெருவுக்கு கேட்டால் நடக்குங்கிற நம்பிக்கைக்காக அவங்கள வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுறோம் கொண்டாடுறோம்.
இப்போ சேவ் ஆயிடும் இது ட்ரையாங்கிள். தான் நடக்கும்.
அது மாதிரி நமக்கும் நம்ம நினைச்சதுக்கு நம்பிக்கை மாதிரி நடக்குது. அதனால நம்ம செய்வோம்.
கட் பண்ணி கட் பண்ணி எடு.
ஓகேவா? இந்த திருவிழா எத்தனை நாள்மா நடக்கும்?
பதினஞ்சு நாள் கணக்கு. முதல்ல செவ்வாய்க்கிழமை நைட்டு கையெடுத்து கும்பிட்றோன்னு எல்லாம் காப்பு கட்டுவாங்க, முளைப்பாரி போடுவாங்க. முளைப்பாரி போட்டு பதின எட்டாவது நாள் சாமி கும்பிடுவாங்க. அது திருப்பி அடுத்து எட்டாவது நாள் அதே செவ்வாய்க்கிழமை மறுப்பள்ளின்னு ரெ- ரெண்டாவது முறையாக சாமி கும்பிடுவாங்க. அந்த தெருவுலையே வச்சு இப்போ இங்கே வந்திருக்கோம்ல, அந்த தெருவுலையே வச்சு கும்பிட்டு முடிச்சிடுவாங்க.
இந்த சாப்பாடெல்லாம் எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுறீங்களா? அது என்னதுமா?
அது வந்து வ- மாசம் மாசம் பணம் கட்டிட்டு வருவாங்க தெருவில் இருக்கிறவங்க. அதை வச்சு செய்வாங்க.
நீங்க எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து
ஒன்றா சேர்ந்து செய்வாங்க. தெருவில் எல்லாரும் ஒன்றா செய்வாங்க.
செடி ஒண்ணு கையில வச்சிருப்பாங்களேம்மா, அதுக்கு என்ன அர்த்தம்மா?
அதுக்கு பேர் முளைப்பாரி. அது நாம் கட்டுப்பாடாக விரதம் இருக்கிற மாதிரி இருந்து அம்மனை அழைக்கிறது. நம்ம கையெடுத்து கும்பிடும்போது அம்மனை அதை விதை போட்டு அழைக்கிறது. அம்மன் நல்லா தழைச்சி வரும்போது அதை நாங்கள் கொண்டாடுறது. இப்போ அந்த தழைஞ்சு வந்துச்சுன்னா ஆஹ் நல்லா சந்தோஷமா தாய தாய் வந்திருக்காங்கன்னு நம்ம நம்பிக்கிட்டு அதை கொண்டாடுறோம்.
அதை யார் வேணா பண்ணலாமாம்மா, இல்ல இந்த ஊர்ல இருக்கவங்க மட்டும்தான் பண்ணணுமா?
யார் வேணாலும் பண்ணலாம். ஆனால் அந்த ஊர் அந்தந்த தெருவில் இருக்கிறவங்க தான் செய்வாங்க.
இப்ப அதை பண்ணணும்னா அதுக்கு ஏதாவது விரதம் அந்த மாதிரி ஏதாவது
ஆமாம், விரதம் இருப்பாங்க. செருப்பு கூட போட மாட்டாங்க, நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க.
என்ன மாதிரி விரதம்மா?
அப்புறம் எந்த வகை தீட்டுங்கிறத எந்த சோழியும் செய்ய மாட்டாங்க. அப்படியே சுத்தமாக இருந்து ஒரு ஆள் மட்டும் தான் பார்ப்பாங்க. அடுத்தவங்கள ஒம்பது நாளைக்கு பார்க்க விட மாட்டாங்க. இப்போ யார் வைக்கிறாங்களோ அவங்க தான் ஒம்பது நாளைக்கு பார்த்து வருவாங்க.
முளைப்பாரி.
வெளியே இந்த சாமி கும்பிட வெளியே வர்றாங்கல்ல, அப்போ தான் அதை எடுத்துகிட்டு வரும்போது தான் ஊர் பார்க்கும்.
அந்த சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் அந்த முளைப்பாரி என்னம்மா பண்ணுவாங்க?
அதை கொண்டு போய் இந்த க- ஆற்றுல குளத்துல கேணியில் இந்த கரகம் சிங்காரிக்கிறாங்களே சாமி, அதோட அதையும் அதில் விட்டுருவாங்க.
வணக்கம், சிவாய நமக, வாழ்க வளத்துடன். என்னோட பேர் முத்துமாரியம்மா, சின்னாளப்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம் சின்னாலப்பட்டியில இருந்து இந்த திருவிழாவுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
நீங்க வேற ஊராமா?
இல்லை, நாங்கள் நான் வந்து வேற ஊர், கட்டி கொடுத்தது சின்னாளப்பட்டி.
இங்க திருவிழாக்கு வருவீங்களா வருஷம் வருஷம்?
இல்லைப்பா, நாங்கள் கட்டி கொடுத்தது திரு இங்கன்றதுனால நாங்கள் இங்கேயே தான் இருப்போம்.
ஆ.
நான் வந்ததுலேருந்தே இங்கே திருவிழா கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. இது வந்து பழங்காலத்தில் வந்து ஒரு நோய் வந்ததுங்க, அம்மை நோய்.
ம்.
அப்போ ஒருத்தர் ஒரு தெரு விட்டு இன்னொரு தெரு யாரும் போகக்கூடாது அப்படின்றதுனால கட்டுப்பாடு வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அந்த நோயையும் வந்து சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுனால எல்லாரும் சேர்ந்து மாரியம்மனை கும்பிட்டுருக்காங்க.
ம்.
அதை என்னன்னா, அவங்க எந்த அளவுக்கு க அந்த ம சுற்று வட்டாரத்தில் மக்கள் இருக்காங்களோ அவங்க அவங்க அவங்களுக்குள்ள ஒரு எல்லையை வகுத்துக்கிட்டு சந்து மாரியம்மன் அப்படின்னு சொல்லி அந்த எல்லைக்குள்ள ஒரு குறிப்பிட்ட இடத்துல அந்த மாரியம்மனை வச்சு கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
ம். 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 ம்.
அது அந்த மாரியம்மன் என்ன பண்ணாங்கன்னா, அந்த குறிப்பிட்ட நாள் வரைக்கும் இருந்ததுல அந்த நோய் சரியானதுனால அதுங்க திரும்ப அது தொடர்ந்து நாங்கள் கும்பிட்டுட்டு வர்றோம், எங்களுக்கு நல்லது செய்யுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்.
அந் அந்த தெருவுக்கு தெரு, இது சந்து மாரியம்மனுக்குன்னே இதுக்கு பேர், தெருவுக்கு தெரு கும்பிடுறாங்க.
அதனால தான் அந்த தெருக்கு தெரு அந்த கூரை போட்டு.
ஆனால் எல்லாரும் ஒரே மாதிரி குறிப்பிட்ட ஒரு இங்கே இரநூத்தி ஐம்பது தெருவுக்கு மேலே இருக்குதுங்க சின்னாலப்பட்டியில்.
ம்.
ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பதுல இரநூத்தி முப்பது தெரு வரைக்கும் ஒரே இதில் கும்பிட்டுருவாங்க. இந்த தை முடிஞ்சு வரக்கூடிய அடுத்து வளர்பிறை இதில் கும்பிடுவாங்க.
ம்.
ஒரு சிலர் ஒரு நாலஞ்சு தெரு மட்டும் மாசி மாதம் கும்பிடுவாங்க.
நீங்க எத்தன வருஷமா இந்த திருவிழாவ இது பண்ணிட்டு இருக்கீங்கம்மா?
இப்போ நான் எனக்கு கல்யாணம் ஆகி இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. இருபத்தஞ்சி வருஷமாக நாங்கள் இது கும்பிட்டுட்டு இருக்கிறோம்.
நீங்க வேண்டி இது ஏதாச்சும் நடந்துருச்சு அப்படின்னா
நிறைய வேண்டுதல்கள் வச்சு நிறைய நடக்கும். அந்தந்த தெருவில் இருக்கக்கூடிய மாரியம்மன் வந்து சக்தி வாய்ந்தவங்க.
நம்புனா நடக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் நம்பி கேட்டீங்கன்னா, நீங்களே நம்பி என்ன சொல்லி கும்பிடுறீங்களோ கண்டிப்பாக நடக்கும். அது நடந்ததுக்கப்புறம் நாங்கள் வேண்டுதல் வச்சுருப்போம்.
அத நம்ம நிறைவே
அதன் அதை வந்து நாங்கள் செய்கிறப்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, டொனேஷன் மாதிரி கொடுத்து அன்னதானம் செய்கிறது, சாமிக்கு இதை எடுத்து கொடுக்கறது, இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்துக்குவாங்க. அவங்க குழந்தைய இது கும்பிட்டு இங்கே குழந்தையும் பிறந்திருக்குது. இப்போ நம்ம தெருவில் ஒருத்தவங்க இந்த தடவை வந்து தொட்டில் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. கரும்பு தொட்டில்.
ம்.
இங்கே கரும்பு தொட்டில் எடுப்பாங்க. அங்கே கோயிலில் போய்.